அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார். என்னங்க அருள் தேடல் டிவி நேயர்களே, அருட்தந்தை இன்னைக்கு எந்த திருத்தலத்திற்கு கூப்பிட்டு போக போறாரு அப்படின்னு நீங்க ஆவலோட காத்துட்டு இருக்கிறீங்களா? ஆமா, நானூற்று நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த, மிகவும் புகழ்பெற்ற, பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த தேவாலயத்திற்கு தான் நாம போக இருக்கிறோம். தூத்துக்குடி பனிமய மாதா தேவாலயத்திற்கு, திருத்தலத்திற்கு இன்றைக்கு நாம திருப்பயணமா போக இருக்கிறோம். இந்த திருத்தலத்தினுடைய வரலாறு மிக மிக புகழ்மிக்கது, பழமை வாய்ந்தது. டச்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள் என்று பலர் இந்த இடத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். டச்சுக்காரர்கள் இந்த இடத்தை அழிக்க நினைத்தார்கள். போர்ச்சுகீசியர்கள் அன்னையினுடைய அருளினால் அந்த இடத்தில் அற்புதமான பனிமய அன்னையின் தேவாலயத்தை கட்டி எழுப்பினார்கள். இப்படியாக இருக்கின்ற இந்த வரலாற்று நிகழ்வுகளையும் இந்த திருத்தலத்தை பற்றிய அற்புத அதிசயங்களையும் அழகாய் தேரில் பவனி வருகின்ற, தங்கத்தேரில் பவனி வருகின்ற பனிமய அன்னையினுடைய அந்த திருவுருவத்தை பார்ப்பதற்கு நமக்கு கோடி கண்கள் தேவை. அப்படிப்பட்ட அன்னையினுடைய புகழையும் திருத்தலத்தையும் அந்த திருத்தலத்தின் வரலாற்றையும் இந்த வீடியோல நாம பார்க்கலாம். என்ன வீடியோ பார்க்க நீங்க தயாராயிட்டீங்களா? போகலாமா?
வையகராணியே பார்ப்போற்றும் தாயே, வங்கக்கடலோரம் வாழ்பவளே பனிமய தாயே.
பழைய ஏற்பாட்டில் கிதியோன் தன் போர்வை மட்டும் பனியில் நனைய வேண்டும் என்று வேண்டிய போதும், தன் போர்வை மட்டும் பனியில் நனையக்கூடாது என்று வேண்டிய போதும் இறைவன் அந்த அடையாளத்தை கொடுத்தது போல் பனி பெய்யாத இடத்திலும் காலத்திலும் அன்னை செய்த இந்த அற்புதம் அவருக்கு பனிமய மாதா என்று பெயர் பெற்று தந்தது. பனி பெய்ய இயலாத ஆகஸ்ட் மாதத்தில் பனி பெய்திரா ரோமை நகரில் உறைபனி பொழிந்து மலைமுகடு முழுவதும் மூடிய அதிசயம் ஆகஸ்ட் ஐந்து கிபி முன்னூற்று ஐம்பத்தி இரண்டில் நிகழ்ந்துள்ளது. ரோமையில் பத்திரிஸ் அருளப்பர் எனும் செல்வ சீமான் தன் மனைவியுடன் வசித்து வந்தார். அன்னை மரியாளின் மீது மிகுந்த பக்தி கொண்ட இத்தம்பதியர்களுக்கு குழந்தை இல்லை என்கிற செய்தி மிகுந்த வருத்தமும் வேதனையும் தந்தது.
ஆனாலும் தன் சொத்துகள் அனைத்தையும் அன்னை மரியாளுக்கென்று அர்ப்பணிக்க அவர்கள் முடிவு செய்தார்கள். திருத்தந்தை திபெரியு அவர்களின் ஆலோசனையின் பேரில் இதற்கென அன்னை மரியாவிடம் இடையறாது மன்றாடி வந்தார்கள். இவர்களுக்கு பதிலளிக்க திருவுளம் கொண்ட அன்னை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி இவர்கள் இருவரின் கனவிலும் தோன்றி எஸ்கலின் மலையில் தனக்கென்று ஓர் ஆலயம் கட்டும்படியாக கூறுகிறார். பனி பெய்திருக்கும் மலை முகட்டை அவர்கள் அடையாளமாக தருவதாக உறுதியளித்தார். இருவரும் திருத்தந்தையிடம் செல்ல அவரும் அதே கனவை கண்டதாக கூறினார். ரோமையில் பனி பொழிவதில்லை, ஆனால் அந்த இரவு முழுவதும் உறைபனி பெய்து போர்வை போல் மலையை மூடியது. காலையில் செய்தி அறிந்து பனி பெய்த இடத்தை காண பெரும் கூட்டம் கூடியது. பனி பெய்த இடத்தின் வடிவத்திலேயே ஆலயமும் கட்டி எழுப்பப்பட்டது. இதுவே பனிமய மாதாவுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட முதல் ஆலயம். இந்த ஆலயத்தில் திருத்துதரான புனித லூக்கா தீட்டிய மாதாவினுடைய ஓவியம் வைக்கப்பட்டுள்ளது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டில் இருக்கிற ஐந்து பேராலயங்களுள் தூத்துக்குடி பனிமய மாதா ஆலயமும் ஒன்று. வங்க கடற்கரையோரம் அமைந்திருக்கிற இந்த ஆலயம் நானூற்று நாற்பத்தி இரண்டு ஆண்டுகால வரலாறு கொண்டது. ஆலயத்தில் அமைந்திருக்கிற இந்த தூய பனிமய மாதா சுரூபம் பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள மணினா நகரிலிருந்து இந்த தூத்துக்குடி ஆலயத்திற்கு வந்ததாக மரபு சொல்கிறது. ஆயிரத்து ஐநூத்தி முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழாம் ஆண்டுகளில் இங்கு வாழ்ந்த ஒரு குறிப்பிட்ட இனத்தவர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினதை தொடர்ந்து இருபதாயிரம் பேர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியிருக்கிறாங்க. உலகில் அதிக அளவில் மக்கள் ஒரு மதத்திலிருந்து அடுத்த மதத்திற்கு மாறி கத்தோலிக்க மறையை தழுவி இருக்கிறத பார்த்த திருத்தந்தை மூன்றாம் சின்னப்பர் இந்த மக்களுக்கு ஆன்மீக பணிபுரிய குருக்கள் இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இயேசு சபை குருக்களை அந்த பகுதிக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஏற்கனவே இந்த பகுதி மக்கள் வழிபட ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு கட்டப்பட்ட புனித ராயப்பர் ஆலயம் ஒண்ணு அங்க இருந்திருக்கு. இதுதான் மக்களுடைய முதல் பங்கு ஆலயமாகவும் இருந்திருக்கு. ஆனா இந்த ஆலயம் தொடக்கத்துல கோவா ஆள் ஆயருடைய ஆளுகையின் கீழ் இருந்ததுனால இங்கு பங்கு குருவாக பணியாற்றிய சுவாமி கொன்சால்வேஸ் கொச்சிக்கு மாற்றலாகி போனதுனாலையும் ஆரம்பத்துல இயேசு சபை குருக்களுடைய பொறுப்புல இந்த புனித ராயப்பர் ஆலயம் இல்லாத காரணத்தினாலையும் இயேசு சபை குருக்கள் தங்கள் சொந்த ஆன்மீக தேவைகளுக்காகவும் வழிபாடுகளுக்காகவும் தங்களுக்குன்னு ஒரு ஆலயத்தையும் தங்களுக்குன்னு ஒரு இல்லத்தையும் கட்ட தீர்மானிக்கிறாங்க. அதன் அடிப்படையில இயேசு சபை குருமார் தங்களுக்கென்று ஒரு தலைமை இல்லத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த இல்லம் புனித பவுலுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதுனால அந்த பகுதியில வாழ்ற மக்கள்னால இந்த இல்லமானது சென்ட் பால் கோவில் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அந்த இல்லத்தோடு இணைச்சு இரக்கத்தின் மாதா அப்படிங்கிற ஒரு ஆலயத்தையும் இந்த இயேசு சபை குருமார் கட்டுறாங்க. இந்த ஆலயம், இந்த இரக்கத்தின் மாதா ஆலயம் சென்ட் பால் இல்லத்தோடு இணைந்திருந்ததுனால மக்கள் இந்த இரக்கத்தின் மாதா ஆலயத்தையும் சென்ட் பால் கோயில் அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த முதல் மரியன்னை ஆலயம் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் நாள் ரோமை பனிமய மாதா ஆலய நேர்ந்தளிப்பின் போது அர்ச்சிக்கப்பட்டது. அன்றே இந்த ஆலயத்தில் பனிமய மாதாவின் முதல் திருவிழா திருப்பலியும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆயிரத்தி அறுநூற்று மூன்றாம் ஆண்டு மதுரை நாயக்கர் தனக்கு வரி செலுத்த மக்கள் காலம் தாழ்த்தினதுனால அப்போதைய குறுநில மன்னன் வெட்டும் பெருமாளோடு சேர்ந்து தூத்துக்குடியை தாக்குறாரு. அப்போ அங்க இருந்த தலைமை இல்லமும் இரக்கத்தின் மாதா ஆலயம்னு அழைக்கப்பட்ட அந்த பனிமய மாதா ஆலயமும் ராயப்பர் ஆலயமும் நெருப்பு வைத்து எரிக்கப்பட்டது. அங்க இருந்த பொருட்கள் எல்லாம் சூறையாடப்பட்டது. இப்படி மதுரை நாயக்கருடைய பிடியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக தூத்துக்குடி வேம்பாறு பகுதிகளில் வாழ்ந்த மக்களும் இயேசு சபை குருக்களும் ஆயிரத்தி அறுநூத்தி நான்காம் ஆண்டு தூத்துக்குடிக்கு எதிரே உள்ள ராஜதீவுல குடியேறாங்க. அங்க இயேசு சபை குருக்கள் ஒரு தலைமை இல்லத்தை கட்டி அதனோடு கூட பனிமய மாதா ஆலயத்தையும் கட்டுறாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி நான்காம் ஆண்டு அடிக்கல் நாட்டி ஆயிரத்தி அறுநூத்தி ஆறாம் ஆண்டு முழு பணியும் நிறைவு பெற்ற இந்த ஆலயத்துல மக்கள் தங்களோடு எடுத்து வந்த பனிமய மாதா சுரூபத்தை வச்சு ஆலயத்துல வழிபட ஆரம்பிக்கிறாங்க. திரும்பவும் ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பதாம் ஆண்டில் இந்த மக்களும் இயேசு சபை குருவினரும் ராஜதீவை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற ஆணை வந்ததும் மீண்டுமாக தூத்துக்குடிக்கு வந்து இடிந்து கிடந்த புனித ராயப்பர் ஆலயத்தையும் இயேசு சபை புதுப்பிச்சு கொண்டு வந்த பனிமய மாதா சுரூபத்தை வச்சு அதோடு கூட தங்களுக்குன்னு ஒரு தலைமை இல்லத்தையும் மீண்டும் ஒரு பனிமய மாதா ஆலயத்தையும் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுல மிகச் சிறிய முறையில எளிய முறையில கட்டி எழுப்புறாங்க இயேசு சபை குருக்கள். ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு டச்சுக்காரர்களுக்கும் போர்ச்சுகீசியர்களுக்கும் நடந்த போரில் டச்சுக்காரர்கள் தூத்துக்குடியை கைப்பற்றாங்க. கைப்பற்றின உடனே ராயப்பர் ஆலயத்தை தங்களுடைய ஆயுதங்கள் வைக்கும் இடமா மாத்துறாங்க. தங்களுடைய கால்வீனிய ஆன்மீக வழிபாட்டுக்கென தலைமை இல்லத்தையும் அங்க இணைந்திருந்த அந்த மாதா ஆலயத்தையும் பயன்படுத்துறாங்க. மக்களையும் கால்வீனிய வழிபாடு செய்ய சொல்லி வற்புறுத்துறாங்க. அதுல தோல்வி அடைஞ்ச உடனே கோபமடைந்த இந்த டச்சுக்காரர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்துல இந்த ஆலயத்தை இடிச்சு கல்லறை தோட்டமா மாத்துறாங்க. ஆனா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மீண்டும் இந்த டச்சுக்காரர்கள் இடிக்கப்பட்ட ஆலயத்தை நீங்க புதுப்பிக்கலாம், கட்டி எழுப்பலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதியை கொடுத்ததன் பேரில தூத்துக்குடி பகுதியில குருவாக இருந்த இயேசு சபை சார்ந்த அருட்தந்தை விஜிலியூஸ் முயற்சியில சீர்குலைந்த ஆலயமும் அந்த ராயப்பர் ஆலயமும் இல்லமும் சீர் செய்யப்பட்டது. இல்லத்தினுடைய மேல் மாடியில ஒரு கூரை அமைச்சு அந்த கூரைக்குள்ள ஒரு பீடம் அமைச்சு பனிமய மாத ஆலய சுரூபத்தை பாதுகாத்து வந்தாங்க இந்த இயேசு சபை குருவினரும் அங்கு வாழ்ந்த மக்களும். ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாம் ஆண்டு பனிமய மாதா சுரூபத்தின் முன்னாடி ஒரு நாள் முழந்தாள் படியிட்டு உருக்கமா ஜெபிச்சுட்டு இருந்திருக்கிறாரு அருட்தந்தை விஜிலியூஸ். அப்போ அங்க இடி மின்னலுடன் கூடிய பெருமழை பெஞ்சிருக்கு. கூரையை கிழிச்சிட்டு ஒரு பெரிய இடியானது அவர் ஜெபிச்சிட்டு இருந்த இடத்துல விழுந்திருக்கு. அருட்தந்தை அப்படியே உறைந்து போய் கண்களை மூடிக்கொண்டாராம். உணர்வு திரும்பி பார்த்தபோது அவரை அந்த பனிமய மாதா அற்புதமாக காப்பாற்றியது கண்டு வியந்து போயிருக்கிறார். இனிமேலும் இந்த பனிமய மாதாவுக்கு எதுவுமே நிகழக்கூடாது என்று கருதி அந்த பனிமய மாதாவுக்கென்று ஒரு கற்கோவிலை கட்டுறதுக்கு தீர்மானிக்கிறாரு. அதன் அடிப்படையில எங்கெங்க அனுமதிகள் பெற வேண்டுமோ அங்கெல்லாம் தகுந்த அனுமதிகளை பெற்று ஆயிரத்தி எழுநூத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஒரு கற்கோவிலை கட்டுறாரு. அது ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்றாம் ஆண்டு நிறைவடைந்து ஒரு அழகிய கற்கோயிலாக உருவெடுத்தது.
இந்த அன்னையின் திருத்தலத்திற்கு வருகை தந்த மாமனிதர்கள் நிறைய பேர் உண்டு. அவர்களுள் சிலர் தமிழறிஞர் வீரமாமுனிவர், தூயவராம் ஜோசப் வாசடிகள், புனித அன்னை தெரேசா, பாலியோன் மரித்தாயார், இதுபோன்று எண்ணற்ற மாமனிதர்கள், மாமேதைகள் ஆவலுடன் வருகை தந்த தனிப்பெரும் பேற்றினை பெற்றுள்ள தூய பனிமய மாதா தாயின் திருத்தலத்தில் தற்பொழுது தங்கத்தேர் திருவிழா நடைபெற்றது கூட மிகவும் குறிப்பிடத்தக்கதுதான். அங்கு வாழும் மீனவர்களின் பாதுகாவலராகவும் நம்பிக்கை நட்சத்திரமாகவும் விளங்கும் பனிமய மாதாவின் தேர் சிறப்பு சொல்லிலடங்காதது. திருச்சிலுவைக்கு பதிலாக நட்சத்திரத்தை குறிக்கும் இத்தேரிலுள்ள தங்க கிரீடம், கடவுளின் தந்தை சிலை, புறா வடிவில் தூய ஆவியானவர், குழந்தை வடிவில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துநாதர், தூய அன்னை, மீனவ சமுதாயத்தினரின் கதை சொல்லும் அடித்தள வடிவமைப்பு என்று ஒவ்வொரு அம்சமும் இதில் அழகாய் செதுக்கப்பட்டது. தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயம் திருநெல்வேலியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மதுரையிலிருந்து நூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. தூத்துக்குடிக்கு தமிழகத்தின் அனைத்து முன்னணி நகரங்களிலிருந்தும் பேருந்து வசதி உள்ளது. இந்த இடத்திற்கு தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து ஏராளமான பக்தர்களும் இன்னும் பிற மாநிலங்களிலிருந்தும் ஏன் பிற நாடுகளிலிருந்தும் கூட இங்கு வருகை தந்து திருவிழாவில் பங்கெடுத்து பனிமய மாதாவின் இறை ஆசிரை பெற்றுச் செல்வது இந்த திருத்தலத்திற்கே உரிய மிகவும் சிறப்பம்சமாகும். என்னங்க, அன்னை மரியாளுடைய இந்த அற்புதமான திருத்தலம் உண்மையாகவே நம்மளை ரொம்ப வியக்க வைக்குதில்ல, பிரமிப்பூட்டுதில்ல? ஆமா, ஏராளமான பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த இடத்தில் திரண்டு வருகிறார்கள். நாள்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து செல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட புகழ்மிக்க இந்த திருத்தலத்தினுடைய அன்னை இந்த தே தங்கத்தேரில் பவனி வருகிற போது எவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் தெரியுமா? அந்த அனுபவத்தை இந்த வீடியோவின் வழியாக நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றிருப்பீர்கள் என நான் நம்புகிறேன். இந்த வரலாற்றை நீங்க தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க. கண்களை மூடி பனிமய மாதாவிடத்துல ஒரு சிறிய ஜெபம் ஜெபிக்கலாமா? அற்புதங்களை செய்யும் தங்கத்தேரில் அற்புதமாய் பவனி வருகின்ற தூய்மை மிகு பனிமய மாதாவே, உம்மை காண லட்சக்கணக்கான மக்கள் நாள்தோறும் திரண்டு வந்து உமது புகழை சொல்லி உமது அருளுக்காக, உமது பரிந்து பேசுதலுக்காக, மன்றாட்டுக்காக வேண்டி நிற்கிறார்களே. வருகிறவர்களுக்கெல்லாம் குறைகளை தீர்த்து நிறை ஆசிரை வழங்குபவரே, உம்முடைய மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஒவ்வொருவருக்காக பரிந்து பேசி வருகிறவர்கள் போகிறவர்கள் எல்லாரும் நலன்களை பெற்றுக் கொள்ளும்படியான கிருபையை தருகிறவரே, அம்மா, இந்த நாளிலும் கூட இந்த வீடியோவின் வழியாக ஏராளமான பக்தர்கள் உமது அற்புதமான புகழை கண்டிருக்கிறார்கள், உமது அதிசயத்தை உணர்ந்திருக்கிறார்கள், உம்மை நாடி தேடி வர விரும்புகிறார்கள். ஆம் அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசும் உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய அருள் எங்கள் மீது தங்கட்டும். அவருடைய அருள் ஆசீர்வாதம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நிறைவாய் இருக்கட்டும். அதன் வழியாய் வாழும் காலத்தில் நாங்கள் கிறிஸ்துவின் சாட்சிகளாக, தேவத்தாயினுடைய அன்பு பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்கிற உரிமையில் உமக்குரியவர்களாய் என்றும் திகழ வரமருளும்படியாக செபிக்கின்றோம். ஆமீன்.